ஆமாம்.
நம்மளா கேக் ரெடி பண்ணி எடுத்து வந்து கொடுக்குறோம். ஷாப்பில் என்ன தராங்களோ அதுதான் நம்ம பண்ண முடியும்.
ஆமாம்.
நம்ம வேலை என்ன? கேக் அழுங்காமல் குலுங்காமல் பக்கா எடுத்து வந்து கொடு customer.
எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது. என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேக் ஆர்டர் வந்தது. customer கேக் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கேக்கை நான் எடுத்துகிட்டு போய்ட்டு customer டெலிவரியும் பண்ணிட்டேன். எனக்கு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆர்டர் க்ளோஸ் பண்ண முடியல. ஏன் க்ளோஸ் பண்ண முடியலன்னா ரீசார்ஜ் முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா என்னால் வந்து ஆர்டர் வந்து க்ளோஸ் பண்ண முடியல. ஸோ ரீசார்ஜ் முடிஞ்சு போனதுனால சரி எங்கள் வீடு பக்கத்தில் தானே இருக்குது, வீட்டில் போயிட்டு ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்து ஒய்ஃபைல கனெக்ட் பண்ணிட்டு ரீசார்ஜ் பண்ணிட்டு வந்து நம்ம வந்து ஆர்டர் க்ளோஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கும் வந்துட்டேன் நான் அந்த நேரத்தில். ஓகேங்களா? வீட்டுக்கு வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஆர்டர் கொடுத்துட்டு வந்தேன் இல்லையா கஸ்டமர்கிட்ட கேக்கு, அந்த கேக்கை customer வாங்கிட்டு கால் பண்ணியிருந்தாங்க எனக்கு. என்ன கால் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரோ கேக் வந்து எனக்கு கெட்டு போயிடுச்சு, அதனால எனக்கு வந்து இந்த கேக் வந்து வேண்டாம், ஆர்டர் தான் க்ளோஸ் ஆகலை இல்லையா, எனக்கு வந்து கேக் வந்து கெட்டு போயிடுச்சு, ஸோ எனக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து ரிட்டர்ன் பண்ணுறேங்க, எனக்கு கேக்கு வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படிங்களா மேடம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அப்படியா மேடம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் வந்து பார்க்குறேன். என்னால் நான் என் தப்பு என் மேலே தான், நான் வந்து க்ளோஸ் பண்ணாமல் வந்துட்டாங்க இந்த ஆர்டரை. ஸோ அதனால் நான் இப்போ திரும்பவும் வாங்கக்கூடாது, நீங்கள் கஸ்டமர் கேரில் தான் கேட்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை ப்ரோ, அதான் ஆர்டர் க்ளோஸ் ஆகலையே, கேன்சல் பண்ணிடுங்க, இதனால என்ன பிரச்சனை, கெட்டு போன கேக்கு தானே, கொஞ்சம் ஈஸியாக பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு நானும் கேக்கை வாங்கிட்டேன். வாங்கிட்டு அவங்க கேஷ் ஆன் டெலிவரி பண்ணியிருந்தாங்க. அந்த அமௌண்ட்டும் ரிட்டர்ன் பண்ணிட்டேன் நான். ஸோ அந்த அமௌண்ட்டை நான் வந்து அவங்களுக்கு வந்து நான் ரிட்டர்ன் பண்ணி விட்டுட்டேன். இப்போ அந்த கேக்கும் எனக்கு தான் சொந்தமாயிடுச்சு. இப்போ நான் அந்த கேக்கை நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன், நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இல்லை உண்மையிலே கெட்டு போயிருக்கா, இல்லை customer நம்மகிட்ட உண்மையாக தான் சொல்லியிருக்காங்களா பொய் சொல்லியிருக்காங்களான்னு. வாங்க நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு வேறு யாருன்னா இருந்தால் அவங்ககிட்டயும் அந்த கேக்கை கொடுத்து எப்படி இருக்குன்னு செக் பண்ணலாம். இப்போ இதுதாங்க அந்த கேக்கு, அரை கிலோ கேக்கு. கேக்கு வாலாலேருந்து customer order பண்ணியிருந்தாங்க. ஸோ நானும் எடுத்துட்டேன். எடுத்து இங்கே வச்சுருக்கேன் இந்த கேக்கை. ஸோ பார்த்தீங்களா எப்படி சாப்பிட்ருக்காங்கன்னு. லைட் போடுவா. ஸோ இதுதான் கேக்கு. வாங்க நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சாப்பிட்டு பார்த்துட்டு customer நம்மகிட்ட உண்மை தான் சொல்லியிருக்காங்களா இல்லை பொய் சொல்லியிருக்காங்களான்னு பார்க்கலாம். இன்றைக்கி பண்ணிட்டேன், கெட்டு போயிடுச்சுன்னு சொன்னாங்க. அதான் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு இருக்கேன். நீங்களும் ஒரு வாட்டி சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க நல்லா இருக்கான்னு. இவ்வளோ நேரமாக நான் சாப்பிட்றதுலேயே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க நல்லா தான் இருக்கு கேக் அப்படின்னு. ஸோ customer பார்த்தீங்கன்னா பொய் சொல்லியிருக்காங்க, கேக் வந்து கெட்டு போகல. இங்கே பாருங்க, நான் சாப்பிட்டேன்னா இப்போ பக்கத்தில் இன்னொருத்தரை நிற்க வச்சிருக்கேன், அவரும் சாப்பிட்டுட்டு சொல்லுவார், நீங்களும் அப்படியே பாருங்க. இப்போ பக்கத்தில் நம்ம ஒரு ப்ரோ நிற்க வச்சோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கும் கட் பண்ணி நான் கொடுக்குறேன். நல்லா பெரிய பீஸாக கொடுக்குறேன். இப்போ இப்படி பார்த்தீங்கன்னா எனக்கு நடந்தது இதுதான் ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸு. நான் 3 வருஷமாக ஜொமேட்டோ ஓட்டுறேன்னா அந்த 3 வருஷத்தில் என்கிட்டயே ஒருத்தவங்க ஏமாற்றிருக்காங்கன்னு நினைக்கும் போது எனக்கு அசிங்கமாக இருக்குது. ஐயோ வர மாட்டேங்குது. அது நீங்கள் அப்படியே எடுங்களேன்.
சாப்பிடுங்க. எப்படி ப்ரோ இருக்கு?
சூப்பராக இருக்கு.
நல்லா தானே இருக்கு? அப்போ customer போய் சொல்லியிருக்காங்க. நம்ம வேறு யார்கிட்டயாவது கொடுத்து கூட சாப்பிட்டு கூட பார்க்கலாம். நல்லா இருக்கா ப்ரோ கேக்கு?
நல்லா இருக்கு.
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நானே ஒரு 4 பீஸு கேக்கு சாப்பிட்டுட்டேன். ஓகேங்களா? ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது உண்மையிலேயே. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ இந்த கேக் அவங்க கெட்டு போயின்னு சொன்னது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தப்பான வார்த்தை. ஸோ கேக்கு நல்லா இருக்குது. நம்ம ப்ரோ இன்னொருத்தர் சாப்பிட்டாரு, நான் இன்னொருத்தவங்க கூட இருந்தால் கூட நான் கொடுக்குறேன். நான் அவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஏமாத்தாதீங்க. ஜொமோட்டோக்காரங்க பாவம் இல்லையா? அதாவது நாங்கள் இல்லை, ஜொமோட்டோ பாவம் இல்லையா? அவங்கள ஏமாத்தாதீங்க ப்ளீஸ்.
ஷாப்பில் தான் நம்ம வந்து கேட்க முடியும்.
ஆமாம்.
நம்மளா கேக் ரெடி பண்ணி எடுத்து வந்து கொடுக்குறோம். ஷாப்பில் என்ன தராங்களோ அதுதான் நம்ம பண்ண முடியும்.
ஆமாம்.
நம்ம வேலை என்ன? கேக் அழுங்காமல் குலுங்காமல் பக்கா எடுத்து வந்து கொடு கஸ்டமர்கிட்ட சேர்க்கறது தான் நம்ம வேலை.
ஆமாம்.
சாப்பிட்டு பார்த்தா வாங்க முடியும்.
கரெக்டு. ஆனால் அது ஒரு வாட்டி நம்ம கேக்கு சொந்தமாயிடுச்சுல, அவங்க சொன்ன புகார் வந்து உண்மையாக பொய்யான்னு செக் பண்ணுறதுக்காக தான் நான் உங்களை கூப்பிட்டு செக் பண்ணேன்.
நல்லா தான்.
ரொம்ப நன்றி. நல்லா தான். நானே 4 வாட்டி சாப்பிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சாப்பிட்ருக்கேன்னு. பார்த்தீங்களா? அரை கேக் சாப்பிட்டேன்.
சரி.
பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நிறைய பேர் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு சொன்னாங்க கேக்கு நல்லா தான் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதோட நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். உண்மையிலே கேக்கு நல்லா தாங்க இருக்குது. customer தான் நம்மகிட்ட போய் சொல்லிட்டாங்க. நன்றி.